ஹலோ டூட்ஸ், இன்னைக்கு நாம ஒரு அற்புதமான கதையை பார்ப்போம். இந்த கதை போன வீடியோவோட தொடர் கதை தான் இது. அதனால இத பார்த்துட்டு அத பாருங்க, இல்லனா அத பார்த்துட்டு இத பாருங்க. கல்லூரி படிக்கும் வாலிபன் தன் சித்தியின் தோழி வீட்டில் நடக்கும் ஒரு நிகழ்ச்சிக்கு அவனை அங்கு அழைக்கிறாள். அங்கு சென்ற அவனுக்கு சில புதிய நபர்கள் எப்படி நண்பர்களாக ஆகிறார்கள் என்று பார்ப்போம். இந்த சேனல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. இந்த வீடியோ பிடித்து இருந்தால் லைக் பண்ணுங்க. ஓகே, இப்போ நம்ம கதையை பார்ப்போம் வாங்க. நான் விமல். எனக்கு 20 வயது ஆகிறது. நான் சென்னையில் உள்ள ஒரு கல்லூரியில படிக்கிற. சொந்த ஊரு கோவை. நான் காலேஜ்க்கு பைக்கில் சென்று வந்து கொண்டு இருந்தேன். எனக்கு நண்பர்கள் கொஞ்சம் அதிகம். எனக்கு சில பெண்கள் ப்ரப்போஸும் பண்ணாங்க. ஆனால் எனக்கு அதில எந்த ஒரு இஷ்டமும் இல்லை. நாட்கள் அப்படியே போய்க் கொண்டு இருக்க ஒரு நாள் கல்லூரிக்கு கிளம்பும் போது ஹேமாவிடம் இருந்து போன் வந்தது. என்னை இப்போ பண்ணுறான்னு நினைச்சு எடுத்தா, ஹேமா முக்கியமான விஷயம் வா, வீட்டுல யாரும் இல்லன்னு கூப்பிட்டா. ஹேமா யார் என்றால் என் சித்தியின் தோழி. என் சித்தியுடன் செஞ்ச செய்கையை போன வீடியோல சொல்லி இருக்கேன், அதை செக் பண்ணுங்க. ஹேமா எங்க சித்தி வீட்ல தங்கி இருக்கும் போது நானும் சித்தியும் செய்கை பண்ணி கொண்டு இருக்கும் போது பார்த்து விட்டாள். பின் அவளையும் செய்கை பண்ண அழைத்தோம். அவளும் ஓகே சொல்லி எங்களுடன் செய்கை பண்ணா வந்தாள். பிறகு அவள் அவள் ஊருக்கு சென்று விட்டாள். அவள் ஃபோன் செய்ததும் அவள் வீட்டுக்கு செல்ல முடிவு பண்ணி கல்லூரி செல்வதாக சொல்லி ஹேமா வீட்டிற்கு சென்றேன். அங்கே சென்று கதவை தட்டினேன். அவள் தான் கதவை திறந்து விடுவாள் என்று நினைத்தேன். ஆனால் அவளின் மாமியார் தான் வந்து கதவை திறந்தாள். நான் உறைஞ்சு போய் நின்றேன். ஹேமா வந்து யாருன்னு எட்டி பார்த்து என்னை அப்படி பார்த்ததும் புன்னகைத்தபடி வாடா உள்ள, சாமி கும்பிட நேரம் ஆச்சு நு கூப்பிட்டா. சாமி கும்பிடவான்னு குழம்பி போய் வீட்டிற்குள் சென்றேன். அந்த பூஜை எதுக்குன்னா ஹேமா கணவர் இறந்து 2ஆம் ஆண்டு ஆகுதாம், அதனால வீட்டுல பூஜை பண்ணுறாங்க. இதுக்கு எதுக்கு என்ன கூப்பிட்டான்னு தா எனக்கு புரியல. பூஜை முடிஞ்சுது. ஹேமா அப்புறம் அவ மாமியார் கண் கலங்குனாக. ஹேமா பொண்ணு அவ அம்மாவை அழாதன்னு ஆறுதல் சொன்ன. ஆனாலும் அவ முகத்துலையும் சோகம் இருந்தது. எல்லாம் முடிஞ்சு சாப்பிட ரெடி ஆனாக. நான் அதுவரை அவ பொண்ணு நர்மதா கிட்ட பேசிட்டு இருத்தேன். போன் நம்பர் மாத்திக்கொண்டோம். அப்புறம் சாப்பிட்டு அவ ஸ்கூல் அரை நாள் தான் லீவு போட்டிருக்க இப்போ போகணும்னு சொல்லிட்டு கவும்பிட்டா. மாமியாரும் ஹேமா கிட்ட கோவிலுக்கு போறேன் வர நேரம் அகலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டா. இப்போ ஹேமாவும் நான் மட்டுமே இருந்தாலும் அவ வேற சோகத்துல இருக்கா, இப்போ எப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன்.
வீட்டு கதவை சாத்திவிட்டு சோப்பால அமர்ந்தாள் ஹேமா. நானும் சென்று அவள் அருகில் அமர்ந்தேன். அவள் முகம் வாடி இருந்தது. அருகில் சென்று அவள் தலையை பிடித்து என் தோள் மேல் சாச்சி, அழணும்னா நல்ல அழுத்துடு ஹேமா, மனசுல வச்சுக்காத, இப்போ நீ நான் மட்டும் தான இருக்கோம்னு சொன்னேன். அவள் கண்களில் இருந்து நீர் கொட்ட ஆரம்பித்தது. நல்ல தேம்பி தேம்பி அழுதாள். நான் அவள் தலையை வருடி கொடுத்தபடி அமர்ந்து இருந்தேன். சிறிது நேரம் இப்படியே போனது. பிறகு அவள் கணவனை பற்றி கேட்கக்கூடாது, அவள் இன்னும் அழுவார் என்பதாலேயே நானும் கேட்கவில்லை. அவள் அழுது கொண்டு இருக்க நான் அமைதியாக இருந்தேன். பின் அவள் என்னிடம் செய்கை பண்ண ஆரம்பித்தாள். இருவரும் செய்கை பண்ணி கொண்டு இருந்தோம். அது முடிந்த பின் அப்படியே பேசிக் கொண்டு இருந்தோம். ஹேமா, அப்பாட எவளோ நாள் ஆச்சு, இனிமே பேசவோ செய்கை பண்ணவோ முடியாதுன்னு நினைச்சேன். நானும் தான், நீ என்ன கூப்பிடலனா நான் வந்திருக்கிறது ரொம்ப கஷ்டம். ஹேமா, இனிமே இப்படி என்னால எப்படி இருக்க முடியும்? நான் வேணா அடிக்கடி வரேன், வந்து பேசிட்டு செய்கை பண்ணிட்டு போறேன். அப்படி பேசிக் கொண்டு இருக்க திடீர் என யாரோ கதவை தட்டுவது போல் இருந்தது. ஹேமா என்னை இருக்க சொல்லிட்டு அவள் போய் கதவை திறந்தாள். அங்கே அவள் மாமியார் சத்தம் கேட்டது. அவள் மாமியார் ஹேமாவை தள்ளி விட்டு உள்ளே வந்து நின்றாள். அவள் என் முன் வந்து நிற்க நான் என்ன பேசுவது என்று தெரியாமல் முழித்தேன். அவர், என்னடா நாங்க போனதும் உன் செய்கையை என் மருமக கிட்ட காமிச்சிட்டியா நூ முறைச்சுக்கிட்டே கேட்டால். நான் என்ன சொல்லலாம்னு தெரியாமல் முழித்தேன். ஹேமா பின்னாடி வந்து மாமியார் தோள் மேல கைப்போட்டு ரொம்ப மிரட்டாதீங்க, பாவம் பயப்புடுற பாருங்கன்னு சிரிச்சிட்டே சொன்னாள். இவங்களுக்கு எல்லாம் தெரியும்டா, சும்மா நடிக்குறாங்கன்னு சொன்னால். என் பையன் செத்தப்போ இவ எவளோ கஷ்டப்பட்டான்னு எனக்கு தெரியும் விமலு. இப்போ தா ரொம்ப சந்தோஷமா இருக்க. பின் அவர்கள் இருவரும் பேசி சிரித்தபடி இருந்தார்கள். நான் என்னடா நடக்குது இங்க, என்ன விட்ட போதும்னு கிளம்பிட்ட அங்க இருந்து. கிளம்பும் போது ஹேமா, வீட்டுக்கு அடிக்கடி வா, நல்லா பேசலாம் நூ சொல்லி சிரிச்சிட்டே வழி அனுப்பினாள். நானும் இருவரிடமும் சொல்லிட்டு கிளம்பினேன். வீட்டுக்கு வந்ததும் ஹேமா பொண்ணு நர்மதா கிட்ட இருந்து மெசேஜ் வந்தது. சொல்லாம போயிட்டியே னு. அவளிடமும் சிறிது நேரம் பேசிவிட்டு அடுத்த டைம் வீட்டுக்கு வரும்போது பேசலாம்னு சொல்லி வச்சுட்டேன். அப்புறம் அந்த ஊர்ல இருக்கும் போது எல்லாம் ஹேமா வீட்டிற்கு சென்று பேசி செய்கை செய்து கொண்டு நேரத்தை செலவிட்டேன். இந்த கதை எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மேலும் இது கதையை கேட்க மறக்கமா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சரி பாய், அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.